ஆக்சுவலாக செமி குவார்ட்டர் ஃபைனல் யார் மோத போகிறாங்க அப்படிங்கிற லாட்டு போட்டிருக்காங்க. எடுக்கிற ஒரு சீட்டு டேரெக்டாக செமி போயிடுவாங்க, எடுக்காத ரெண்டு குவார்ட்டர் விளாண்டு மேலே செமி விளாடணும். ஸோ செமியில் ஜெயிக்கிறவங்க ஒரு சீட்டு மட்டும் எடுங்க ப்ரோ.
எங்கள் சிறப்பு விருந்தினராக வருகின்றிருக்கும் பாலகிருஷ்ணன் மாமா அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
Ponnan Viduthi.
இப்போட்டியை காண வருகை.
So first quarter final match. So லாட்டில் போட்டு வந்ததில் இவங்க ரெண்டு டீமுக்கு அப்படின்னு டிசைட் ஆயிருக்கு. வளச்சேரிப்பட்டி அக்னி சிறகுகள் வர்சஸ் போஸ் நகர். ஸோ இந்த மேட்ச் 5 ஓவர் கொடுத்துருக்காங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் குணால் சைக்கிள் இருக்க போகிறாரு. நான் சைக்கிளாக உமேஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண கட்டர் வேரியேஷன் ராஜ். மேட்ச்சுக்கு 5 ஓவர் கொடுத்துருக்காங்க. முதல் ஒரு ஓவர் பவர் பிளே. அதே மாதிரி கெஸ்ட் பிளேயர் ஒரு பவுலர் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். ஒரு ஓவர் தான் போட முடியும் அந்த கெஸ்ட் பவுலருக்கான restriction. First over first one. First பாலே அடிச்சிருக்காரு, தெரிச்சு போயிருக்கு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் 2 ஓடிடுறாங்களா? அங்கே அருண் சாரி தாஸ் விரட்டி போயிருக்காரு.
நான்காகுமா?
இது வரைக்கும் 2 ஓட்டாங்க. மூணாவது ரனுக்கான ட்ரையான்னு பார்த்தா எஸ் 2 ரன் ஓடி இருக்காங்க.
தடுப்பாளர் தடுப்பு.
செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சா ஃபீல்டரை தாண்டுதான்னு பார்த்தா பின்னாடியே விரட்டி போயிருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. இது நான்காகுமா?
அங்கே முத்து பவுண்ட்ரி போயிடுச்சா? விரட்டி ரொம்ப நேரமாக போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டாங்களா? செக் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். 3 ரன் இது வரைக்கும் ஓடியே எடுத்துட்டாங்க. ஒரு ஒரு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுப்பாரு.
என்னப்பா இது?
போனி பேட்ஸ்மேன் வந்தால் உமேஷ் ஆன் ஸ்ட்ரைக். விரட்டி ஆட பார்த்தாரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. First dot ball from Raj.
கட்டையால் ஒன்றும் செய்ய முடியவில்லை.
Fourth one support பண்ணி போயிருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
பிகைண்ட் ஸ்டம்பில் இந்த ஃபீல்டர் தாண்டி போயிடுச்சு. தெளிவாக போயிருக்காருங்க.
நான்காகுமா?
பேக்கப் அகைன் ஒரு மிஸ்ஃபீல்டு. 1 2ஆக மாற்றிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
நான்காகுமா?
நெக்ஸ்ட் ஒன் ரட்டி ஆட பார்த்தாரு. சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு.
அருமையான பந்து வீச்சு.
Dot ball.
பேட்ஸ்மேனால் ஒன்றும் செய்ய முடியும்.
Last one more. சூப்பராக அடிச்சாருங்க. ரொம்ப நேரமாக இதான் ட்ரை பண்ணிக்கிருந்தாரு.
அருமையாக ஆட்சியில் அடிக்கப்பட்ட பந்து.
இந்த மாதிரி தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு.
நான்காகுமா?
கண்டிப்பாக அது தாண்டி போகும். எக்ஸ்ட்ரா கவரில் ஒரு பவுண்ட்ரி.
நான்கு. நான்கு எடுத்த வீரருக்கு வாழ்த்துக்கள்.
சூப்பரான ஒரு பவுண்டரியோட ஃபர்ஸ்ட் ஓவர் எங்கள் முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. முதல் ஓவருக்கு 11 ரன் அடிச்சிருக்காங்க வளச்சேரிப்பட்டி. செகண்ட் ஓவர் போட எங்கள் முத்து. ஃபர்ஸ்ட் பால் ஒரு சிங்கிள் போயிருக்கு. செகண்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை. பேட்டில் தெளிவாக பட்டிருக்கு. ஆனால் கார்த்தியனை விரட்டி போய்க்கிருக்காரு.
அருமையாக ஆட்சியில் அடிக்கப்பட்ட பந்து. நான்காகுமா?
ரெண்டானு பார்த்தா ஸ்டாப் பண்ணி போட்டார் பந்தை. இங்கே ஸ்டாப் பண்ண முடியாதுங்கிற மாதிரி ஓடியான்ட்டாங்க.
தடுக்கப்பட்டு
2 ரன்.
இரண்டு.
ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார்.
அருமையாக போடப்பட்ட பந்து.
சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு இங்கே முத்து.
பேட்ஸ்மேனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை.
போன பால் ஒரு எடுப்பு இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக தட்டி விட்டுருக்காருங்க.
நல்ல ஒரு கட் செய்யப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டர் இருக்காரு பப்ளு. நல்ல ஸ்டாப் சிங்கிள். பாலோட ஃபிஃப்த் ஒன்
நல்ல ஒரு பந்து வீச்சு.
உடம்புல பட்டு வந்துச்சு அப்படின்னு நினைக்கிறேன். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
தடுப்பாளரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை.
நல்ல கீப்பிங்க கலை துரிதமாக வேலை பார்த்தாரு. பாஸ்டாக ரியாக்ட் பண்ணார். லாஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ். டாட் பாலோட இந்த ஓவரை எங்கே முடிவுக்கு கொண்டு வந்திருக்காரு.
பேட்ஸ்மேனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை.
சூப்பர்வாக போட்டிருக்காரு.
2 ஓவர் முடிந்த நிலையில் 2 விக்கெட்.
இங்கே இந்த ஓவரை கம்பேக்கிங்கான ஓவரை மாற்றிருக்காரு முத்து. 2 ஓவருக்கு 16. போன ஓவரை போட்ட முத்து 5 ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. தேர்ட் ஓவர் பட எங்கள் ரமேஷ்.
ஃபஸ்ட்டு பாலே பிகைண்ட் ஸ்டம்பில் சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரின்னு பார்த்தா முத்து விரட்டி பாலுக்கு போய்க்கிருக்காரு.
அருமையாக ஆப்சைட் அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா? பந்து கொஞ்சம் ஓரம் வருது, பந்து வருது.
ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு அப்படின்னு நினைக்கிறேன். கரெக்டாக ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு. ரெண்டு மூணாவது ரன்னு ஓட்டாங்க. ஃபாஸ்ட்டாக ஒரு ஒரு ரன்னாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க.
அண்ணா எத்தனை ஓட்டண்ணே?
ரன்னிங் பிட் இந்த விக்கெட் அப்படின்னு தான் சொல்லணும்.
மூணுண்ணே.
நெக்ஸ்ட் ஒன் குத்துன இடத்துலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன் சூப்பராக போட்டிருக்காரு இங்கே ரமேஷ்.
நல்ல ஒரு பந்து வீச்சு, மட்டைகளாக
டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்லா டேக்கனுங்க கலை.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார்.
நிதானமாக கேட்சை பிடிச்சிருக்காரு. விக்கெட் எடுத்திருக்காரு. இங்கே ஃபஸ்ட்டு பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு ரமேஷ் மூணாவது ஓவரில். நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே துருசிப்பட்டி சிவா தெளிவாக கட் பண்ணியிருக்காரு.
அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து
முத்து இருக்காருங்க. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பிகைண்ட் ஸ்டம்பில்
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
பேட்டில் பட்டு தெளிவாக வந்திருக்காங்க. ஒரு பவுண்ட்ரி போயிடுச்சு. சூப்பரான பவுண்ட்ரி பிகைண்ட் ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு உமேஷ். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். சூப்பராக போட்டிருக்காருங்க.
Good Bowling.
dot ball.
உங்களுக்கு விளாமுல போயிட்டு
3 ஓவருக்கு 24. ஃபோர்த் ஓவர் பட எங்கள் குட்டி புலி கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு உடம்புல பட்டு போணுச்சு.
அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து
ஆனால் ஒரு ரன் ஓட்டாங்க பாஸ்டாக. செகண்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை. பேட்டில் படலை அப்படிங்கிற பட்சத்தில் கீப்பர் நல்ல டேக்கன்.
நல்ல ஒரு பந்து வீச்சு, தடுப்பாளரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை.
டாட் பாலாக மாற்றிருக்காரு. ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு. அவருக்கான ஃபர்ஸ்ட் டாட் பால். அவரோட தேர்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்திருக்கு. பின்னாடி இருந்த பில்லர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு அருண்.
அருமையான ஒரு ஓட்டம்.
சிங்கிள். அவரோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். ஆனால் வித்தே கொடுக்காத பந்து தெளிவாக போட்டிருக்காரு பவுலர்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
சான்ஸ் ஃபார் ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ராஜ் ஃபீல்டர். நல்ல ஃபீல்டிங்க. ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க ரெண்டு பேட்ஸ்மேன்.
2 ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் எடுத்துகிட்டு வந்து காலே போட்டான்னு சொல்லலாம்.
அருமையான பந்து வீச்சு,
அங்கே விக்கெட்டானு பார்த்தா பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணி ஓட்டாங்க. அகைன் ஒரு மிஸ்ஃபீல்டு. மூணாவது ரன்னா ஓடிட்டாங்க. 3 ரன்னு காலில் பட்டதுக்கே 3 ரன் ஓடி இருக்காங்க.
3 ஓட்டங்கள்.
ரன்னிங் பிட் இந்த விக்கெட் ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க.
ஹலோ நன்றி. 3 ஓட்டங்கள்.
சக்கரத்தை கட்டிட்டு ஓடுறாங்க அப்படின்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை.
அருமையாக அடிக்கப்பட்ட
பிகைந்த சம்பளம் கண்டிப்பாக இது பவுண்ட்ரி போயிடும். சூப்பரான ஒரு பவுண்ட்ரி. உமேஷ் பேட்டில் இருந்து சுவிட்சுக்கு திரும்பி ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு.
அண்ணா பந்தாம முன்ன கோச்சிக்காம.
4 ஓவருக்கு 35 அடிச்சிருக்காங்க வலசேரிப்பட்டி.
4 ஓவருக்கு 35 ஓட்டம்.
இந்த மேட்சுக்கான லாஸ்ட் ஓவர், சாரி ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட எங்கள் முத்து கீப்பர் கேரி பண்ணல அப்படிங்கும்போது ஓட்டாங்க ஒரு ரன்.
நல்ல ஒரு பந்து வீச்சு, பேட்ஸ்மேனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை.
செகண்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு.
நல்ல ஒரு ஆப்சைட் அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
பாயிண்டில் அங்கே ஃபீல்டர் இருக்காரு செந்தில்.
அங்கே ஒரு தடுப்பாளர் தடுத்து எடுப்பதற்குள் ஒரு ஓட்டங்கள்.
சூப்பராக அடிச்சார். த்ரோ ஃபாஸ்ட்டாக அடிச்சார். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
அருமையாக தூக்கி எறியப்பட்ட 6
தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6 அப்படின்னு தான் சொல்லணும்.
6.
சிவா பேட்டில் இருந்து ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிக்கிருந்தார்.
எங்கள் அழைப்பு ஏற்று வருகின்ற கட்லோசன் மற்றும் அஜித்குமார் அவர்கள் வருக வருக வரவேற்கிறோம்.
இப்போ பேட்டில் தெளிவாக பட்டுருச்சு அப்படின்னே சொல்லலாம்.
Next one again அடிச்சுட்டாருங்க.
அருமையான 6.
இதுவும் தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். போன பால் பேட்டில் தெளிவாக பட்டுச்சு, அடுத்த பால் ஹிட்டுக்கு பட்டுருச்சு.
அண்ணா ஜெயராம் எடுப்பா பந்தா.
பேக் டு பேக் கடைசி 2 பாலில் 2 சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் பிகைண்ட் ஸ்டம்பில் அங்கே ஆளே இல்லை அப்படிங்கும்போது விரட்டி தான் போகணும்.
ஜெயராம் ஒரு வேலையும் நடக்க மாட்டான்ப்பா. அருமையாக அடிக்கப்பட்ட
ஸ்டாப் பண்ண முடியலங்க, பவுண்ட்ரி போயிடுச்சுங்க.
4.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சுட்டாருங்க. அகைன் ஒரு 6.
அருமையான 6.
கடைசி ஓவராக எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாரு இங்கே சிவா அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட 20 ரன்னுக்கு மேலே எடுத்துகிட்டு வந்துட்டாரு. 3 சிக்ஸ் ஒரு பவுண்ட்ரின்னு. 59 அடிச்சிருக்காங்க இங்கே வலசேரிப்பட்டி. 60 டார்கெட் ஃபார் போஸ் நகர்.
மலச்சேரி பிடிங்க வெற்றி பெறலாம்.
ஃபுல்லாகவே யங்ஸ்டர் பட்டாளங்க இங்கே வலசேரிப்பட்டியில்.
அண்ணா கொஞ்சம் பேட்ஸ்மேன் கொஞ்சம் விரைவாக அனுப்புங்கண்ணே, மணி ஆகிட்டு இருக்குண்ணே, நிறைய மேட்ச் நடத்தணும்ண்ணே.
ஸோ பார்க்கலாம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. போஸ் நகருக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக குட்டிப்புலி கார்த்திக் சைக்கிளையும் நான் சைக்கிளில் தினேஷ்.
கிழக்கன் மணவாய் ஹைடெக் ராஜாபட்டினம் உரிமையாளர் வருக வருக என வரவேற்கிறோம்.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் குணால். ஸோ பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் தெளிவான மீட்டரில் தரையோட தரையாக போயிருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, செய்யப்பட்டு ஒரு ஓட்டங்கள்.
அதிகபட்சம் சிங்கிள்னு நினைக்கிறேன். ஸோ ஓட்டாங்க பாஸ்டா single. Second one opening batsman வந்தால் தினேஷ் ஆன் சைட் வரட்டி ஆட பார்த்தாரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
சூப்பராக போட்டிருக்காருங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. First dot ball from Kunal. Third one குத்தின இடத்துலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸுங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
ஒவ்வொரு பாலும் ஒவ்வொரு வேரியேஷன் போட்டிருக்காரு. இந்த பால் 1 பவுன்ஸ் கொடுத்துருக்காங்க. பாலோட ஃபோர்த் ஒன் ஃபுல் டாஸ் போட்டு தப்பு பண்ணிட்டாரு. ஆனால் சரியாக அடிக்கலைன்னு நினைக்கிறேன்.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்காவமா.
சான்ஸ் ஃபார் ஆகாஷ் வெரைட்டி பாலுக்கு வந்துருக்காரு.
நல்ல ஒரு ஃபீல்டிங்,
2 ரன் ஓடிடுவாங்க கண்டிப்பாக. நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. 2 பால் ஒரு எடுப்பு இருக்குது.
2.
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு.
நல்ல ஒரு ஷாட்,
இதையும் 2 மாற்றுறாங்களா? ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்துட்டாருங்க ஆகாஷ். நல்லா ஸ்டாப், சிங்கிள்.
ஒரு ஓட்டம்.
ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. தெளிவாக போயிருக்கு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 4 4
அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்ட்ரி ஆறானு பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க. பவுண்ட்ரியோட எங்கள் ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
ஒரு ஓவர்.
முதல் ஓவருக்கு 9 ரன் அடிச்சிருக்காங்க போஸ் நகர். செகண்ட் ஓவர் பட எங்கள் உமேஷ் போன மேட்சை நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. சூப்பராக போட்டிருக்காருங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட எங்கள் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அருமையான பந்து வீச்சு,
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. ஒரு ஃப்ளிக்கு மாதிரி தான் இருந்துச்சு, ஆனால் தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அருமையாக தூக்கி 6.
எஸ், சூப்பராக அடிச்சிருக்காருங்க. நேருக்கு நேர் போட்ட பாலை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு எங்கள் தினேஷ்.
அருமையான 6.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்டிருக்க 6.
சான்ஸ் பார் தாண்டி போகுதா கேட்ச் ஆனு பார்த்தா போயிடுச்சுங்க. 6.
இதுவும் 6.
பேக் டு பேக் 2 பால்ல 2 6 பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் தினேஷ்.
அண்ணன் எடுத்து
பாலோட நெக்ஸ்ட் ஒன் 46 அடிக்கிறான்னு பார்க்கலாம். எங்கள் தினேஷ் ஃபுல் டாஸ் போட்டாருங்க. ஆனால் மிஸ் பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும்.
அருமையாக போடப்பட்ட பந்து பேட்ஸ்மேனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை.
இது வரைக்கும் நல்லா ஆனார், ஃபுல் டாஸ் மிஸ் பண்ணிட்டாரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன்
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து
no full toss விரட்டி வந்திருக்காரு எங்கள் நாகமணி.
தடுக்கப்பட்டு
சிங்கிளோட ஸ்டாப் ஆயிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆடி இருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில் அங்கே ஃபீல்டரை தெரிய போயிடுறாங்களான்னு பார்த்தா சூப்பர் ஸ்டாப்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நல்லதொரு தடுப்பாளர்.
நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. 2 ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க. 2 ஓவருக்கு 24 அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் பட எங்கள் நாகமணி. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன்
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அப் யாக்கர் சூப்பராக போட்டிருக்காரு. சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா உமேஷ் பாஸ்டாக விரட்டி வந்திருக்காரு. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சா, ஏதோ ஒரு சவுண்டு கேட்டுச்சு, செக் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
கிரிப்பு சவுண்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Not out கொடுத்துருக்காங்க. பாலோட தேர்ட் ஒன் ஃபுல் டாஸ் மறிச்சு அடித்தார். இது கண்டிப்பாக தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். போயிடுச்சுங்க 6. சூப்பரான 6.
என்ன
குட்டிப்புலி கார்த்தி என்ன பேட்லேருந்து வர ஃபஸ்ட்டு 6.
தம்பி, என்னடா சிக்ஸா போறா?
பாலோட நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக அடிச்சிருக்காரு. அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப்பும் வச்சுருக்காங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா சிங்கிளோட ஸ்டாப் ஆவாங்க. நல்ல ஃபீலிங், நல்ல த்ரோ. பேக் டு பேக் 2 பால் ஓடி போயிருக்கு. ரிமைனிங் 2 பால் இருக்குது. ஃபிஃப்த் ஒன் உடம்புல பட்டிருக்கு. சிங்கிள் ஓடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
அருமையான பந்து வீச்சு. பேட்ஸ்மேன் ஒன்றும் செய்யவில்லை.
சிங்கிள். லாஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. டாட் பால் கொடுப்பாங்க. டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
ஓவர்.
ஒரு மாதிரி மேஜிக்கல் டெலிவரி அப்படின்னு தான் சொல்லணும்.
3 ஓவர் முடிந்த நிலையில் வெறும் எண்ணிக்கை
பேட்ஸ்மேன் எக்ஸ்பெக்ட் பண்ணல, அப்படியே நின்றுட்டாரு ஸ்டாப் ஆகி. 3 ஓவருக்கு 35 அடிச்சிருக்காங்க.
12 பாலுக்கு 25 அடிக்கணும்.
கிட்டத்தட்ட 12 ரன் ரேட் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ரிமைனிங் இருக்க 2 ஓவருக்கும் அந்த 12 ரன் ரேட்டு தான் தேவை. 25 தேவை. இன்னைக்கு 2 ஓவருக்கு 25 அப்படிங்கிற நிலமையில எங்கள் ஆகாஷ் அவர் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் டேஸ் சரியாக அடிக்கலை.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காவமா?
சான்ஸ் ஃபார்
குட் ஃபீல்டிங் தம்பி, நீங்க ஓரம் வாங்க அஞ்சுரா.
கேட்சுக்கு வர முடியலனாலும் பவுண்டரியை சேவ் பண்ணி போட்டிருக்காரு. ஆனால் 2 ரன் ஓட்டாங்க இங்கே. பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே ஆகாஷ்.
பந்து பந்து
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. இது பேட்டில் பட்டவுடனே கண்டிப்பாக 6 அப்படின்னு தெரியும்.
அருமையாக அடிக்கப்பட்ட 6.
கமிட்டி ஸ்டேஜ் எல்லாம் தாண்டி போய் விழுந்திருக்கு.
எங்களது அழைப்பில் ஏற்று வருகை தந்திருக்கும் புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் வை
சூப்பரான ஒரு 6 தினேஷ் பேட்லேருந்து அடிச்சிருக்காரு.
மருத்துவர் முத்துராஜா வை முத்துராஜா அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
மத்தான முதல் பரிசு வழங்கிய டாக்டர் வை முத்துராஜா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். சபைக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. யூடியூப் ஜெயராமன் எங்கிருந்தாலும் இங்கே வரவும். அவருக்கு ஓகே ஓகே லைவ் எடுக்கிறாப்ல.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க.
அருமையான போடப்பட்ட பந்து.
திருக்கல் பந்து.
பேட்ஸ்மேனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை.
எப்படி இருக்க 8 பாலுக்கு 17 அடிக்கணும். இந்த ஓவரோட இந்த 2 பால் முக்கியமாக இருக்க போகுது. அதுதான் ரிசல்ட்டை தீர்மானிக்கக்கூடியதாகவும் இருக்கும். பார்க்கலாம். சூப்பராக போட்டிருக்காருங்க. அகைன் ஒரு டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு.
அருமையான பந்து வீச்சு. பேட்ஸ்மேனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை.
முக்கியமான நேரத்தில் எங்கள் ஆகாஷ். லாஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
அகைன் ஒரு டாட் பால். இந்த ஓவரை 8 ரன்னை விட்டு கொடுத்து சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு.
பேட்ஸ்மேனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. 4 ஓவர் வெறும் எண்ணிக்கை 43
Match over Akash.
ஸோ கடைசி 6 பாலுக்கு 17 ரன் அடிக்கணும்.
6 பந்துகளுக்கு 17 ஓட்டங்கள் அடிக்கணும்.
மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். 4 ஓவருக்கு 43 அடிச்சிருக்காங்க.
17 அடிக்கணுமே. 6.
கடைசி 6க்கு 17 அடிக்கணும். ஸோ இதுக்கு முன்னாடி போட்டிருந்த ஓவர் டீசெண்டாக போட்டிருந்தார் நாகமணி. அதன் காரணமாக அவர் கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் குட்டிப்புள்ளி கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு. நல்லா டேக்கன் நீங்கள் குணால்.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட நல்ல ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காரு எங்கள் நாகமணி.
விக்கெட் விக்கெட் என்ற முறையில்
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே ரமேஷ். ஸோ இதுக்கு முன்னாடி பெருங்களூர் டோர்னமெண்ட்லையும் இதே மாதிரி குரூஷியலான சுச்சுவேஷனில் 4 சிக்ஸ் அடிச்சு மேட்சை வின் பண்ண வச்சிருந்தாரு. பார்க்கலாம் இந்த மேட்ச் என்ன பண்ணுறாங்க போஸ் நகர் அப்படிங்கிறத. செகண்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
1ஆ 2ஆன்னு பார்த்தா ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். ஆகாஷ் வெரைட்டி பாலுக்கு வந்திருக்காரு. அதுக்கு முன்னாடியே உமேஷ் வந்து பிடிச்சிருக்காரு சிங்கிள். 4 பாலுக்கு 16 அடிக்கணும். ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இங்கே முக்கியமான பந்து உடச்சி போட்ட பால். இதுவும் தெளிவான மீட் இல்லை. பேக் டு பேக் 2 பாலில் 2 சிங்கிள் தான் ஓடி எடுத்திருக்காங்க.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
3 பாலுக்கு 15. கண்டிப்பாக இந்த பால் டாட் பாலாக இருந்தாலே மேட்சை எடுத்துகிட்டு போயிடுவாங்க வளச்சேரிப்பட்டி. ஃபுல் டேஸ் வந்த பக்கம் ஆடி இருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
2 ஓடுறாங்களா?
அங்கே தடுப்பாளர் இருக்கிறதுக்குள் ஒரு ஓட்டங்கள்.
ஒரு ரன். 2 பாலுக்கு 14 அப்படிங்கும்போது லீகல் டெலிவரி என்எஃப் ஃபார் வளச்சேரிப்பட்டி. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பு அப்படின்னு பார்த்தா 3 ஃபீல்டருக்கு நடுவில் குத்தஞ்சு ஹிட் விக்கெட்னு நினைக்கிறேங்க.
நல்ல ஒரு ட்ரை. அந்த வீரருக்கு வாழ்த்துக்கள்.
இங்கே கால் பேட்டு பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். விக்கெட். லாஸ்ட் ஒன் மோர். பின்னாடி இந்த ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க. ஸோ இந்த மேட்ச்சில் ஜெயிச்சு செமிஃபைனலுக்கு முன்னேறி போயிருக்காங்க வளச்சேரிப்பட்டி அக்னி சிறகுகள்.
நடுமைதானத்தில்.